கதை சொல்லும் போட்டியில் மாநில அளவில் முதலாம் இடம் பிடித்த சிவகங்கை அரசு பள்ளி மாணவிக்கு பள்ளியில் பாராட்டு விழா. சென்னையில் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற கலை பண்பாட்டு மற்றும் விளையாட்டுப் போட்டியில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை காஞ்சிரங்கால் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி ஜெய்னிகா ஸ்ரீ. இவர் தமிழக அரசால் நடத்தப்படும் கலை பண்பாட்டு மற்றும் விளையாட்டுப் போட்டியில் கதை சொல்லும் போட்டியில் வட்டார அளவில், மாவட்ட அளவு என தொடர்ந்து போட்டிகளில் வெற்றி பெற்று இறுதியில் மாநில அளவில் நடைபெற்ற கதை சொல்லும் போட்டியில் முதல் இடம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வெற்றி பெற்ற மாணவியை பாராட்டும் விதமாக மாணவியை பள்ளிக்கு வரவேற்று பாராட்டு விழா நடைபெற்றது. பாராட்டு விழாவில் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் மாரிமுத்து தலைமை தாங்கி மாணவிக்கு நினைவு சின்னம் வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார். பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். மாணவிக்கு வழிகாட்டியாக இருந்த தலைமை ஆசிரியர் பாண்டிராணி மற்றும் பயிற்றுவித்த ஆசிரியர் ஹேமலதா ஆகியோரையும் கௌரவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவிகளும் கலந்து கொண்டனர்.